அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் 1 லிட்டர் பால்ல Sago Milk juice செய்ய போறேன். கேஸ் ஆன் பண்ணி நான் பாலை காய்ச்சுதேன். இந்த மில்க்குக்கு ஜவ்வரிசியை வேக வச்சிருக்கேன். வேக வச்சு நல்லா வடிகட்டிக்கிட்டு குளிர்ந்த தண்ணி இதில் ஆட் பண்ண போறேன். அப்போதான் ஜவ்வரிசி ஒண்ணுக்கு ஒன்று ஒட்டாம இருக்கும். ஜவ்வரிசி வடிச்ச தண்ணிய வேஸ்ட் பண்ணாண்டா, சற்று பசமுக்கலாம், சாரிக்கு பசமுக்கலாம். இதை நம்ம இப்போ ஒரு ஓரமா எடுத்து வைக்கும். எனக்கு இது தேவைப்படுது. நான் சற்றுக்கு பசை போட போறேன். நான் கடல் பாசிக்கு தண்ணி வச்சிருக்கேன். தண்ணி கொதிச்சதும் கடல் பாசியை போடுவேன். இப்போ அரை கிராம் கடல் பாசி நான் 3 கிராம் எடுத்திருக்கேன். இது ஜல்லிக்கு. இத இதுல ஆட் பண்ண போறேன். வச்சதும் இந்த கடல் பாசி நல்லா கரையணும். கரைஞ்ச அப்புறம் நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணுறதை நான் காட்டுவேன். இந்த மிஸ்ரின் கப்புக்கு 85 மில்லி இந்த ஒரு கப்பு நான் இதில் ஆட் பண்ணுதேன். சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, சீனின்னு சொல்லுவாங்க. நான் வந்து சர்க்கரைன்னு சொல்லியிருக்கேன். நமக்கு இந்த சர்க்கரை, இந்த சீனி வந்து நம்ம இது போட்டோம்னா கலர் டிம் ஆகுது. இதுதான் ஒரிஜினல் சீனி. இந்த சீனி நம்ம ரேஷன் கடையில ஒரிஜினல் சீனி கிடைக்குது. நான் இது வந்து ரேஷன் கடையில தான் வாங்கினேன். நமக்கு வேற உள்ள சீனிலாம் ஸ்டோர் இங்கெல்லாம் வாங்கணும்னு நினைக்க நல்லா கெமிக்கல் சேர்ந்துருக்கும், வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். இது கொஞ்சம் நம்ம போட்டோம்னா பாருங்க, கொஞ்சம் லைட் மஞ்சள் கலர் கணக்க தெரியுதுல. இது வந்து நான் வந்து ரேஷன் கடையில வாங்கினேன். இதுதான் ஒரிஜினல் சர்க்கரை. இல்லாத பட்சத்துக்கு கடையிலையும் வாங்குவேன். நான் 3 பவுல் வச்சிருக்கேன். இந்த 3 பவுல்லையும் ஒவ்வொரு பவுல்லையாட்டு ஒவ்வொரு கலர் போட போறேன். ஃபுட் கலர் வந்து நான் மீசன்ல ஆர்டர் பண்ணி வாங்கினேன். இதுல 10 கலர் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நான் லிங்க் கொடுக்குதேன். இப்போ இதுல ஒரு சொட்டு ஃபுட் கலர் சேர்த்திருக்கேன். ரெண்டாவது ஃபுட் கலர் சேர்க்குதேன்.
மூணாவது ஃபுட் கலர் சேர்க்கேன். நம்ம ஃபுட் கலர்லாம் சேர்க்கவே உடம்புக்கு நல்லதில்லை. நம்ம வீட்டிலே செய்யலாம். ஒவ்வொரு இது கலர் வந்து நான் வீட்டிலே எடுக்கேன். கீரையில, முட்டைக்கோஸ்ல, இப்படி ஒவ்வொரு கலர்லயும் நான் கலர் எடுக்கேன். இப்போ அர்ஜென்ட்டுக்கு இதை நான் சேர்த்திருக்கேன். இது உடம்புக்கு நல்லதில்லை, எப்பமாவது ஒருக்கா நம்ம இதை யூஸ் பண்ணலாம். நீ இது ஆறுன உடனே நான் உங்களுக்கு காட்டுவேன். மிஸ்லின் கப்புக்கு ஒரு கப்பு சர்க்கரை போடுவேன். 85 கிராமு. ரோஸ் மில்க்கு ஒரு டாப்பு. கலர் பத்தையில இன்னும் கொஞ்சம் போடுதேன். ரோஸ் மில்க்குக்கு கரெக்டான கலரு. நான் ஒரு கிளாஸில் இந்த ஜல்லியை ஆட் பண்ணுவேன். Red colour, orange, green. Rose milk ஊற்றிருக்கேன். பாதாம் பிசிறு, சப்ஜா விதை, ஜவ்வரிசி ஆட் பண்ணுவேன். எக்ஸ்ட்ரா ஜல்லி போடுவேன். பாதாம் பிசிறு வந்து குளிர்ச்சி, சப்ஜா விதை குளிர்ச்சி எல்லாம் போட்டிருக்கி சூப்பராக இருக்கும். நீங்கள் குடிச்சு பாருங்க. ஜவ்வரிசி வயர் வலிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும், நல்லது உடம்புக்கு. நீங்கள் ஒரு முறை குடிச்சு பாருங்க, கமாண்டில் சொல்லுங்க. Sago Milk ready, சூப்பராக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.